தோணுது.
அதான் இது வந்து நம்ம பாம்பே ஷூட் போகிறதுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன் நான். ஒரு டெஸ்ட் எடுத்தோம் இங்கே சென்னையிலேயே பிரசாத் பிரசாத் ஸ்டுடியோவில்.
ம் ம் ம்
அப்போ வந்து சார் வந்து ரெட் ராக் அண்ட் கேமரா வர வச்சு ஃபஸ்ட் டைம் நம்ம ஷூட் பண்ணுறோம்.
ஓகே.
அதனால தான் இன்றைக்கி படம் பார்க்கும்போது நேற்று எடுத்த மாதிரி இருக்குது, பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம்னு சொல்கிறது காரணமே என்னென்னா அது சந்தோஷ் சிவன் சார் தான். அந்த கேமரா, அந்த குவாலிட்டி, அதெல்லாமே காரணம்.
அந்த குவாலிட்டி. <laughs> Bang bang bang.
Bang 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 அந்த சாங்கை ஷூட் பண்ணும்போது சார் என்ன பண்ணாங்க, சூர்யா சார் அந்த மன்சூர்கிட்ட சொல்லி டைரக்டருக்கு இதே மாதிரி கட்டிங் ஒன்று பண்ணு சொல்லி என்ன கட் பண்ண சொல்லிவிட்டு அந்த மாதிரி கன்று கையில் கொடுத்து மேலே இது போடுங்க சார் சொல்லி ரெண்டு பேரும் வந்து இந்த எடுத்தோம் இந்த ஸ்டில்லு.
ஓகே, ரொம்ப ஜாலியான மூமெண்ட்டாக இருந்திருக்கணும் சார் அது.
ஆமாம்.
ரொம்ப கலாட்டா பண்ணுவாரா சார் பண்ணுவாரா சார் சூர்யா சார்?
ஐயோ அவங்க வந்து கலாட்டா பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து அந்த கேரக்டர் மூடு இருக்குல்ல, அதுலேயே தான் இருப்பாங்க. டெய்லி கேட்டே இருப்பாங்க, நம்மள்கிட்ட கேட்டே இருப்பாங்க, சார் இது இப்படி வந்துருமா, சரியாக வந்துருமா அவங்க நம்பி வந்துடுவாங்க.
Okay
அப்புறம் திரும்பி திரும்ப திரும்ப அந்த யோசனையிலே தான் இருப்பாங்க. வெத்து அரட்டை எங்கள் ஸ்பாட்டில் எனக்கும் அது இருக்காது. நான் வந்து ரொம்ப ஓ டென்ஷன் ஆக மாட்டேன். நான் ரசித்து டெக்னீஷியன்லாம் மதித்து விரும்பி தான் செய்வேன். அதனால் வந்து சார் வந்து சீரியஸாக இருக்கான்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒர்க்குக்காக மட்டும்தான் இருப்பார்.
okay sir, next photo.
அந்த பையன் ஒரு ஆறாவது படிக்க ஆறு வயசாக இருந்தப்போ வந்து சூர்யா சார் ஃபேன் சொன்னால, நான் வந்து என்கிட்ட எப்பயுமே கேட்பாங்க, நீங்கள் சினிமாவுக்கு எந்த வயசில் வந்தீங்கன்னு. எல்லாம் விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து சினிமா தாங்க சொல்லுவாங்கள்ல, எனக்கு விவரம் தெரியாத வயசுலேருந்து சினிமா தான் சொல்லுவேன் நான்.
ம் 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 ஓகே.
அது மாதிரி இவருடைய ஃபே இவருக்கு மேலே வந்து அப்படி ஒரு எனக்கு வந்து அப்படி பிடிக்கும். அவர் எவ்வளோ பாருங்கள், எனக்கு அவரை பிடிக்குன்னு அவருக்கு தெரிஞ்சிச்சு. அவர் பிடிச்சிருக்காரு பாருங்க, என்ன எப்படி பிடிச்சிருக்காரு பாருங்க.
அப்படி ஹோல்ட் பண்ணியிருக்காரு உங்களை.
ஆமாம், ஒரு அவர்கிட்ட போய் பேசும்போது நான் தான் அவர் மாதிரியே தானே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் பல இடங்களில். அவர்கிட்ட பேசும்போது மட்டும் மிரர் எஃபெக்ட் மாதிரி எனக்கே வந்துடும் அவர் மாதிரியே.
ஆ ஓகே.
வந்து அவர் not only நான் எனக்கு ஹீரோவாக பிடிக்கிறது மட்டும் இல்லை, அவருடைய ஆன்மீகம், அவருடைய கான்ஃபிடென்ட்டு, அவருடைய உண்மை வந்து அவருடைய எனர்ஜி, அவருடைய ஸ்டைலு வந்து, அப்புறம் இவ்வளோ காலங்கட்டம் தாண்டியும் வெற்றி தோல்வி எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி அப்டேட்டில் இன்றைக்கி புதுசாக ஐம்பது வருஷம் வந்துருச்சு.
ம் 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 நிற்கிறாரு.
அதனால் வந்து என்னென்னா அவரை ஒரு நிமிஷம் நினச்சாலே நம்மளுக்கு எனர்ஜி இருக்கும்.
ஓகே.
வந்து அப்படி ஒரு எல்லா வகையிலையும் அவர் பண்ணுற தியானத்துக்கு நான் வந்து அவர் மாதிரியே நான் தியானமும் பண்ணுற ஒரு ஒருத்தராக இருக்கேன். அதெல்லாமே சார் தான் ஒரு வகையில் அவனுக்கு குரு மாதிரி.
ஓகே. ஆனால் அவர்கிட்ட பேசினாலே அவர் மாதிரியே நம்ம பேசிடுறோமே சார், என்ன காரணம் அது?
அப்படி தான் அவர் ஸ்க்ரீனில் வந்தாலும் அப்படி தான். அவர் ஸ்க்ரீனில் அப்படி வரும்போது இல்லை, வந்தேன்டா பால்காரன் அப்படி வந்தார்னா அப்படி சிரிச்சிட்டே வந்தாருன்னா நம்ம சிரிப்போம், மிரர் எஃபெக்ட் மாதிரி. அவர் அழுதா நம்ம அழுவோம்.
அந்த பெரிய ஹீரோக்கெல்லாம் சோதனை வரும்போது அவங்க கொஞ்சோண்டு கலங்கினா போதும், நம்ம நிறைய கலங்கிடுவோம்.
ஓகே.
வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற மாதிரி காட்சி பல படங்களில் வரும். எத்தனை படம் இருந்தாலும் நம்ம மறுபடியும் அந்த ஃபீல் நம்மளுக்கு தொத்தும். அவங்க ஸ்கிரிப்ட் நாலேஜும் பயங்கரமாக இருக்கும். என்கிட்ட ஒருத்தர் சொன்னாங்க, ஜனங்க கடைசியாக வெளியில் போகிறப்ப சென்டிமீட்டர் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க lingusamy சார், அதனால் வந்து அது கரெக்டாக ஒன்று அமையணும் அப்படிம்பாங்க. எனக்கு அவர்
ஓகே. ஆனால் ஒரு நிமிஷம் ரஜினி சார் வந்துட்டு போனார் உங்களுக்குள்ள, இப்போ வந்துட்டு போனார்ல?
ஆ தமிழ் சினிமாவில் எப்படி வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒரு மாஸ் ஹீரோ வந்து பெரிய ஆடியன்ஸுக்கு வந்து பெரிய ஒரு ஃபேன்ஸ் ஃபாலோ அப் இருக்க மாதிரி ரஜினி சாருக்கு நம்ம நான் எப்படி வந்து ஃபேனாக இருந்தவனோ, இப்போ அந்த அவர் சூர்யா சார் பற்றி சொல்கிறாரு, அந்த மாதிரி இவங்களுக்குன்னு அவ்வளோ பேர் இருக்காங்க. இவரும் வந்து அவங்க ஆடியன்ஸு எப்படி நம்மளை பார்ப்பான் அதை மனசில் வச்சு தான் கதையும் கேட்பாங்க. அவங்களோட கனெக்ட் ஆகி தான் பிரேமில் வரும்போதே அவங்க இருப்பாங்க. சேம் ரஜினி சார் நான் பார்த்தப்ப என்ன இருந்துச்சோ அதுதான் எங்கள் வீட்டில் போஸ் பையன், எங்கள் சின்ன பையன், அவங்களுக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ஓகே.
வந்து நான் ரன்னு பண்ண வேண்டியது, சண்டைக்கோழி பண்ண வேண்டியது, வேட்டை பண்ண வேண்டியது, இந்த மூணுமே மிஸ் ஆச்சு. இப்பயும் ஒவ்வொரு முறையும் வந்து என்ன பார்க்கும்போது, ஆனால் நீங்கள் தானே என் கூட பண்ணல, ஆனால் அவங்க ஃபேன்ஸுக்கும் நானும் அவரும் சேர்ந்து படம் பண்ணணும் அந்த விருப்பம்லாம் இருக்கும். என் மேலே பெரிய பேர்.
பெரிய எதிர்பார்ப்பே இருந்துச்சு ஆக்சுவலி அந்த டைம்ல சொல்லிட்டே இருப்பாங்க நிறைய இடங்கள்ல.
ஆமாம் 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 ஆமாம்
ஒரு வருத்தம் இருக்கா சார், படம் ஒன்றும் பண்ணலை அவர்கிட்ட அப்படின்னு? ஏன்னா கடைசி படம் ஜனநாயகன், இப்போ பண்ண போகிறது கிடையாது இனிமேலும்.
ஆமாம் ம் ம்
நீங்கள் சொன்ன ஸ்கிரிப்ட் எல்லாம் பவர்ஃபுல் ஸ்கிரிப்ட்.
ம்
ஒருவேளை விஜய் சார் பண்ணியிருந்தா அது எப்படி இருந்திருக்குன்றதையும் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
பண்ணும்போது ஒரு சின்ன வருத்தம் இருக்கா, இவ்வளோ க்ளோஸான ஒரு சன்?
சி சினிமா சினிமாவாக வந்து கலெக்ஷனாக வந்து என்னென்னா, என்னங்க இப்படி ஒரு உயரம், இப்படி ஒரு இடமெல்லாம் கோடியில் பத்து கோடி ஆயிரம் கோடியில் ஒருத்தர் இருக்கான். இத்தனை கோடி வச்சுக்கலாம் வச்சுக்கலாம், யாருக்கு கிடைக்கும்?
கண்டிப்பாக.
இப்போ இந்திய அளவில் அவ்வளோ பெரிய சம்பளம் வாங்குகிற, அவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் இருக்கிற, இவ்வளோ கமர்ஷியலான ஒரு இடம், இதுக்கு உழைச்ச உழைப்பு, அப்புறம் அப்புறம் அவர்கிட்ட அவரை பற்றி சொல்கிறதுக்கு வந்து டைமிங் நான் நிறைய கேள்விப்படுவேன். எடுத்துக்கிட்ட வேலையை அவங்க வந்து ஒரு நாள் கூட இவரால் ஒரு படம் நின்றுச்சு, நடக்காமல் போயிடுச்சு, டயத்துக்கு வராமல் போயிட்டார், அப்படி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க.
ம் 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 கண்டிப்பாக.
நூறு பர்சன்ட் டைமிங்கில் இருப்பார். ஒர்க்குன்னா ஒர்க்குன்னு எடுத்து செய்வார். அந்த சின்சியாரிட்டிலாம் பயங்கரமாக இருக்கும்.
ஓகே. கண்டிப்பாக.
அதெல்லாம் அவர் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, நான் இங்கே சொல்ல முடியாது.
நடிச்சு ம்
அவர் எப்போயா மீட் பண்ணும்போது அவர்கிட்ட நான் சொல்லுவேன்.
ஓகே. ஆனால் இப்போ தொடர்ந்து நடிச்சிருந்தா ஒரு படம் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக.
தெரில, மூணு படம் மிஸ் ஆச்சு. எனக்கு கண்டிப்பாக இதெல்லாம் பண்ண முடியாமல் போச்சேன்னு மிகப்பெரிய வருத்தம் உண்டுங்க.
ஓகே.
ரஜினி சார் கூட பண்ணலையே.
<laughs> சீக்கிரம் பண்ணுவீங்க சார் கண்டிப்பாக.
இது சண்டைக்கோழி செட்டு.
சண்டை.
ஆமாம், பக்கத்துலேயே சார் வந்து ஒரு வேறு சூட் போயிடுது சாருக்கு.
ம் ம் ம்
என்ன படம்னா விக்னேஷ் சிவன் படம், அந்த படம் ஷூட்டிங்கு.
ம் ம் ம்
அங்கே இருந்துட்டு சொல்ல நான் நம்ப மாட்டீங்க, எனக்கும் தெரியும் சூர்யா சார் ஷூட்டிங் அங்கே போகுதுன்னு. நான் அவ்வளோ பரபரப்பாக நான் போகலை, நான் எனக்கு வேலை எல்லாமே இருக்குது, பார்த்துக்குவோம், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, கொஞ்சம் போய் பார்ப்போம்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் அவங்க கேள்விப்பட்டு பக்கத்துலேயே நம்ம ஷூட்டிங் போகுதுன்னு கிளம்பி செட்டிங்கே வந்துட்டாங்க.
ஓகே,
வந்துட்டு அங்கே உட்காந்து எடுத்தது தான்.
சூப்பர்.
ஆஹா,
தமிழ் சினிமாவின் என்ன சொல்றது பொக்கிஷங்கள்னு சொல்லிடலாம் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது கொடைக்கானலில் மணிசார் வீடு. நாங்கள் ஒரு பன்னெண்டு பேர் வந்து ரெய்னான்னு ஒரு டீம் இருக்குது.
ஓகே
இந்த கோவிட் டயத்தில் சங்க சார் தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. அதை நான் என்கிட்ட சொல்லி நானும் எல்லார்ட்டையும் பேசி, கௌதம் மெயினாக இதில் வந்து அவங்க முழுக்க பர்ஃபெக்டாக இதில் வந்து செயல்படுவாங்க கௌதம் சார். அது மாதிரி பாலாஜி சார், மிஸ்கின், இவங்க எல்லாமே பாலாஜி சார். அப்புறம் வந்து நம்ம நெல்சன். நெல்சன் வந்து என்னென்னா இந்த டீமில் எங்கள் டீமில் இல்லை, ஆனால் சமீபத்தில் கௌதம் சார் அவர் மீட் பண்ணும்போது இதை பற்றி நாங்கள் அடிக்கடி மீட் பண்ணுறதை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஓகே
லோகேஷ் இருக்கு, அப்படி கார்த்தி சுப்புராஜ் எல்லாம் இருக்காங்க இதில். அன்றைக்கி அவங்க வரல, முருகதாஸ் இருக்காங்க. நெல்சன் கேட்டே இருந்தாங்களாம், சரி என்ன கௌதம் இந்த மாதிரி இருக்காமே, நீங்கள் எப்பயாவது சொல்லுங்கள் நானும் வரேன்னு சொல்லி. சார் நான் அவங்களும் கிளம்பி வந்துட்டாங்க.
ஓகே.
ஒரு நாலு நாள் ட்ரிப்பு இது. அது அந்த பின்னாடி இருக்கல பனி,
ஆமாம்.
சாருடைய வீடு. நாங்கள் இல்லாதப்ப சார் இப்போ சமீபத்தில் போயிட்டு அதே பிரேமை அப்படியே ஷூட் பண்ணி, நீங்கள் இல்லாமல் இந்த வீடு இப்போ எப்படி இருமா இருக்குது அப்படின்னு ஒன்று அனுப்புகிறாரு. அது இப்போ நினச்சா கூட அந்த நாலு நாளுமே என் வாழ்க்கையில் பல விஷயங்களுக்கு எங்களை கற்றுக் கொடுத்துருக்கு. இன்னும் ட்ரைவ் ஆகும், இன்னும் ஞாபகத்திலே இருக்கும்.
என்னெல்லாம் பேசியிருப்பீங்கல்ல, எல்லா கோணத்துலேயும் இருந்திருக்குல்ல.
காலையில் அஞ்சரை மணிக்கு ஷூட்டிங் ரெடி ஆகிற மாதிரி வந்து உட்காந்துருவார் மணி சார். இந்த அந்த லெஃப்ட் சைடில் ஒரு சோபா இருக்குது, அங்கே தான் உட்காந்துருப்பார்.
ஓகே
யார் முன்னாடி வர்றோமோ அவங்க அவங்களோட அனுபவத்துக்கு போய்க்கலாம். நெல்சன் வந்தான்னா, சார் எப்படி சார் உங்கள் படத்தினுடைய அவ்வளோ கலர்ஸ் அப்படி இருக்குது, உங்கள் படம் மட்டும் எப்படி சார் அவ்வளோ யூத்தாக இருக்குது அப்படின்னு. சங்கர் சார் போனார்னா பட்ஜெட்டிங்கை பற்றி எப்படி சார் பொன்னியின் செல்வன் நூற்றி இருபது நாள் எடுத்தீங்க, அவங்கவுங்களுக்கு தேவையான என்ன விஷயமோ அவர்கிட்ட வந்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் பார்த்தா சங்கர் சார் எங்களோட அப்படி உட்காரும்போது அவர் ஒன்று சொல்லுவார், பாலாஜி ஒன்று சொல்லுவார், மிஸ்கின் ஒன்று சொல்லுவார், வசந்தபாலன் ஒன்று சொல்லுவாங்க, சசி சொல்லுவாங்க. எல்லாரும் என்ன மாஸ்டர்ஸ் எல்லாருமே.
ஓகே,
கனெக்டிவிட்டியான ஒரு எனர்ஜி இருந்துச்சு.
சூப்பர்.
ம் அல்லு அர்ஜுனோட படம் பண்ண வேண்டியது நம்ம. இது வந்து ஐடிசி அங்கே தான் வந்து இந்த பூஜை நடந்துச்சு.
ஓகே
அந்த படம் வந்து அந்த ஞானவேல் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருந்தார். நான் வந்து ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் அவங்க.
okay.
ஒரு சில காரணங்களால் அதை கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஹீரோலாம் பெரிய காரணம்லாம் கிடையாது, அவருக்கு ரொம்ப பிடிச்ச கதை அது. இப்போ பார்க்குறீங்களா புஷ்பாவில் ஒரு லுக்கு, அது மாதிரி அந்த படத்துக்கு நான் டிசைன் பண்ணியிருந்த லுக்கே அந்த மாதிரி தான்.
ஆமா. ஓகே.
ஃபஸ்ட் டைமாக இப்படியெல்லாம் மாறினா தமிழை ஒத்துப்பாங்கல்ல சார், தெலுங்குல இதை ஒத்துப்பாங்கல்ல சார்லாம் கேட்பார் அவர். அவர் ரொம்ப பிடிக்கும் அந்த கதை.
ஓகே.
இப்போ வாரியர் ஷூட்டிங் டயத்தில் படம் ரிலீஸ் ஆனது பிறகு நான் மீட் பண்ணியிருக்கேன். நம்ம மறுபடியும் எப்போ சார் பண்ணலாம், அதே கதையை கூட நம்ம பண்ணலாமான்னு இப்பயும் கேட்பாங்க அவங்க. எனக்கு எனர்ஜியான ஒரு ஹீரோ. இன்றைக்கி வந்து இந்தியா முழுக்க மிகப்பெரிய லெவலுக்கு போயிட்டாங்க. அந்த பயங்கரமான உழைப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
ஓகே.
ஆமாம்.
<laughs>
ரன் திருவிழிமலை சம்திங், அது ஒரு கோயில். அந்த கோயிலில் தான் இந்த ஷூட்டு. வந்து பக்கத்தில் இருக்கிற அவங்க எப்படி நிற்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்த மீ மீரா வந்து எப்படி சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக.
ஓகே. அவங்க ரொம்ப பவ்யமா பார்த்துட்டு இருக்காங்க, என்ன சொல்றீங்கன்ட்டு.
ஆமாம் ஆமாம். Nine two thousand two release. அதுக்கு செப்டம்பர் மாதம் ரிலீஸ்னால் டூ தௌசண்ட் டூவில், அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, நாலு மாதத்துக்கு முன்னாடி இருக்கும் இது.
ஓகே.
ஏன்னா மார்ச் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணோம், ஜூலையில் காப்பி ரெடி இந்த படம்.
ஆ.
டகட கடகடன்னு என்ன ஜீவா சார், ராபர்ட் அவங்க வந்து என்னுடைய கிளாஸ் காலேஜில் வந்து அவர் எம்ஏ படிக்கும்போது நான் பிஏ படித்தேன். அவங்க வந்து anjaanல நடிச்சிருப்பாங்க.
அப்படியா?
ராஜு பக்கத்து அந்த ராஜுபாய் கேங் ஒன்று இருக்குல்ல, ஏய் கமிஷனர்கிட்டேருந்து ஃபோனு சொல்லி உள்ளே ஓடி வருவோம்ல, அந்த பையன்தான்.
ஆமா. ஓகே. சமந்தா சார். <laughs>
சம்பந்தா வந்து பயங்கர ஷார்ப்பு, க்யூட், கூலாக செய்வாங்க. ரொம்ப அலட்டிட்டு அந்த வந்து இப்போ ஒரு வேலை பார்க்குற மாதிரி தெரியாது. ஆனால் பயங்கர சின்சியாரிட்டி உள்ளே இருக்கும்.
ம், ம், ம்.
பயங்கர தகுதி இருக்குது அவங்களுக்கு. இந்த மாதிரி படங்கள் நடிக்கிறதெல்லாம் வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஈஸி. அதுதான் அவங்க அவ்வளோ தகுதி இருக்கிறதுனால தான் சமீபத்தில் அந்த வந்து அவங்க நடித்த அந்த வெப் சீரிஸ் எல்லாம் பார்த்தா அவ்வளோ பவர்ஃபுல்லாக ஒன்று பண்ணியிருப்பாங்க.
ம், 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 ம். ஓகே.
பயங்கர கட்ஸு, மிகப்பெரிய நேர்மை, அது எல்லாமே இருக்கும் அவங்ககிட்ட.
கண்டிப்பா.
வந்து ஆண்டனி, நான் சண்டைக்கோழிக்கு ட்ரெய்லர் கட் பண்ணுறதுக்காக தான் ஃபஸ்ட்டு முத முத போய் பார்க்குறேன். ஒவ்வொரு ஃபீல்ட்லேயுமே இப்போ பிசி ஸ்ரீராம்னா கேமராமேனில் அப்படி ஒரு அப்படி, ஆமாம், சினிமாவில் எடிட்டிங்கில் ஒரு விதானத்தையும் மாற்றினதில் அந்த ஸ்டைலு, அந்த பயங்கர நாலேஜ், பயங்கரமான நாலேஜ், டெக்னிக்கலாகவும் சரி எல்லா வகையிலையும் அப்படி இருப்பாங்க.
டாப் நாச்சா இருப்பார் அப்படின்னு.
பயங்கர க்யூட். எனக்கு பையா ட்ரெய்லர் கட் பண்ணி கொடுத்தோடனேயே எங்கள் படத்துடைய வியாபாரமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
எஸ்.
அதே மாதிரி வந்து இப்போது இந்த படத்துக்கு ரீஎடிட் பண்ணுறதுக்காக வந்து அவர் வேறு வேலையில் இருக்கார். காந்தா படத்தில் எடிட்டிங்கில் இருந்தாங்க. இருந்தாலும் தலைவா இன்னொன்று வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அடுத்து நான் பண்ணக்கூடிய படத்துக்கு எடிட்டர் அவர் தான்.
ஓகே.
பிரவீன் சார் வந்து எனக்கு சண்டைக்கோழி டூ பண்ணாங்க. அவங்க எடிட்டில் மிக முக்கியமான ஒரு படம் வந்து வந்து ஆரண்ய காண்டம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க.
ம். எஸ்.
பயங்கர அவரும் பயங்கர நாலேஜான ஒருத்தர்.